மனம் நொந்து கண்ணீர் வடிக்கின்றது, இதயம் துடிக்கின்றது. உறவினர் முதல் ஊரார் வரை பேரதிர்வு. மனம் சோர்ந்து போன மாணவர் கூட்டம். படித்து படித்து கொடுத்தே மாணவர்களை முன்னேறச் செய்து 26 ஆண்டுகள் கடந்துவிட்டன. உயர் பட்டங்களும் பதவிகளும் பெறப்பட்டு குடும்பம் சந்தோஷப்பட்டதுதான் எத்தனையோ. இதனால் மகிழ்ச்சியில் நிறைந்து போனது மனசும் ஆசிரிய சேவைகளும் தான். பழுத்த ஓலை இருக்க பச்சோலை விழுந்த கதை வாழ்வில் மேடை ஏறியது. பழுத்தோலை இருக்க பச்சோலை விழுந்த கதை வாழ்வில் மேடை ஏறியது. சோர்வற்ற உறுப்புகள், சுவாசங்கள் உயிர் மூச்சுக்கிளையை அடைக்க மரணமானது என் மைனிதான். பாசம் நிலைக்கட்டுமே என நினைத்திருக்க, பாசம் நிலைக்கட்டுமே என நினைத்திருக்க உயிர் மறைந்ததற்கான காரணம்தான் என்ன? பகட்டான வாழ்க்கை, போலியான வார்த்தை, பொறாமையான உள்ளம், கோபமான மனம், வீணான பேச்சு, தீய செயல்கள் எதுவுமே இல்லை. அன்பான உள்ளம், பாசமான உறவு, பொறுமையான மனசு, நேர்மையான இதயம் எவ்வளவோ இருக்க உயிர் உடலை விட்டு சென்றது. உறவின்றி உயிர் பிரிந்து, உறவின்றி உயிர் பிரிந்து போன பின்னும் நானிருந்து என்ன பயன்? உறவின்றி உயிர் பிரிந்து போன பின்னும் நானிருந்து என்ன பயன் என்று தன் துயரக் கவி சொல்லியிருக்கின்றார். இலங்கையிலிருந்து கலைமகள் ஹிதாயா ரிஸ்வி.